வாழைக்கன்று நடவு பண்ணுறதுக்கு நிறைய மண் தேவைப்பட்டது இல்லையா, அதனால் பக்கத்தில் நர்சரிக்கு போயிருந்தாங்க. அந்த நர்சரி மூடி இருந்தது. சரி, அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தொலைவில் ஒரு நர்சரி இருந்துச்சு. அந்த நர்சரியில் நான் ரெகுலராக வாங்குவேன். சரி, இங்கே கிட்டே போகலான்னு பார்த்தா வேலைக்கு ஆகலை. அப்புறம் பழைய இடத்துல போய் வாங்குற மாதிரி ஆச்சு. இந்த நர்சரியில் வந்து உங்களுக்கு வெறும் செம்மண் வேணும்னா செம்மண் கொடுப்பாங்க. இல்லை உங்களுக்கு வந்து வெர்மி கம்போஸ்ட்டு, அப்புறம் வந்து எரு, இதெல்லாம் சேர்ந்தா மாதிரி மண்கலவை வேணும்னாலும் நம்ம கொடுப்பாங்க. நான் எப்பவும் மிக்சிங் தான் வாங்குவேன். அதோடு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க நம்ம வீட்டில் என்ன மண்கலவை இருக்கோ அதோட சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி செடி நடவு செஞ்சுருவேன். அப்படியே வந்து அந்த நர்சரி சுற்றி பார்த்தோம். பழைய செடிகள் தான் இருந்தது, புதுசாக எதுவும் வரல. நானும் செடி வாங்குற ஐடியா எனக்கு இல்லவே இல்லை. அதனால் சும்மா பார்த்துட்டு கிளம்பி வந்துட்டோம். வீட்டில் வந்து எம்சன்னு களிமண்ணும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மண்ணை வச்சுருந்தேன். அது மழையில் நல்லா நனைஞ்சு போச்சு. அதோட நம்ம நர்சரி கொண்டு வந்த மண் நம்ம வீட்டிலே வந்து மாட்டு சாணம் உரம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அந்த எரு நல்லாவே ரெடியாக இருந்தது. இதெல்லாம் சேர்த்து தாங்க நான் வாழைக்கன்று நடவு செஞ்சுருந்தேன். எப்படி அதை நடவு செஞ்சேன்றதை வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோ தொடர்ந்து நான் பார்த்துட்டே வாங்க. உங்கள் கமெண்ட்டை எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு லைக் பண்ணி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எரு சூப்பராக ரெடியாக இருக்குது. இதை வச்சு நம்ம ரெடி பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.